அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைய நாளை நான் சொல்லக்கூடிய அந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாதுன்னு நினச்ச பல விஷயங்கள் வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைக்கு அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொதுவாக புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வந்து வருது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது மொத்தம் இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் இருக்கும். சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நினச்ச காரியங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும், பணமும் பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இருந்ததாக சொல்லுவாங்க. நவகிரகங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்களாக பிரித்து கொடுத்த பிறகு இந்த ஒரு நட்சத்திரம் மட்டும் இருந்துதான். இதை வந்து என்ன பண்ணலான்னு யோசித்த போது கிருஷ்ண பரமாத்மா வந்து இதை திருவோண நட்சத்திரத்துக்கும் உத்திராடத்துக்கும் வந்து சரிபாதியாக பிரித்து கொடுத்துடலான்னு முடிவு பண்ணினாராம். மேலும் இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, அதாவது கெட்டவங்களுக்கும் சேர்ந்து இது டைமிங் தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது அவங்க இதை தவறான நோக்கத்தில் வந்து பயன்படுத்துவாங்க, உலகத்தை அழிக்கக்கூடிய வேலையில் கூட இறங்குவாங்க அப்படிங்கிறதுனால தான் இதை தன்னுடைய மயில் பீலியில் மறைச்சி வச்சதாக வந்து சொல்லுவாங்க. ஆனால் இதனுடைய பலன் வந்து நல்லவங்களுக்கு கிடைக்கணும் இல்லையா, நல்லவங்க பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? அதனால தான் இதை எப்படி கண்டுபிடிக்கணுங்கிற முறை குறித்தும் சொல்லியிருந்தார். அதாவது உத்திராட நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்திலையும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதியிலையும் வரக்கூடிய பன்னிரெண்டு பன்னிரெண்டு நிமிடங்களை சேர்த்து மொத்தம் இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த அபிஜித் நட்சத்திரம்னு சொல்லி கணிச்சு கொடுத்தாரு. இந்த முறை நமக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரம்னே சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உகந்தது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆனால் இது பிரம்மாவுடைய நட்சத்திரம் தான், இருந்தாலும் கிருஷ்ணருக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய அம்சம் தான். இப்போ அவருக்குரிய நாள்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமை நமக்கு சரியாக வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்டோபர் மாதத்தில் ரெண்டாவது முறை இந்த அபிஜித் நட்சத்திரம் நமக்கு வந்திருக்குது. எப்போதுமே மாதம் ஒரு முறை தான் வரும், சில சமயங்களில் ரெண்டு முறை வரும். இந்த முறை நமக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி ஒரு முறை வந்தது. அதே போல் இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மறுபடியும் நமக்கு ஒரு வாய்ப்பாக வந்து அமைஞ்சிருக்குது. போன முறை பயன்படுத்திக்கலைன்னா கூட இந்த முறை நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. சரி, முதல்ல டைமிங் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாலை ஐந்து மணி பதினேழு நிமிஷத்துல இருந்து ஐந்து மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிடங்கள். மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், மாலை ஐந்து மணி பதினேழு நிமிஷத்துலேருந்து ஐந்து மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுருங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு வாயில் ஏலக்காயை அடக்கி வச்சுட்டு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வச்சுட்டு இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் என்ன கோரிக்கை வந்து உங்களுக்கு நடக்கணுமோ அதை நடக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு இருபது லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சமயத்தில் நீங்கள் இருபது லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம், அல்லது இருபது லட்சம் பணம் கிடைத்து விட்டதுன்னு சொல்லலாம். இவை தவிர அபிஜித் நட்சத்திர ஸ்துதின்னு ஒன்று இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஸ்துதியை கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். இவை தவிர மகாவிஷ்ணுக்குரிய மந்திரங்கள், விநாயக பெருமானுக்குரிய மந்திரங்கள், ஆஞ்சநேயருக்குரியது, முருகப்பெருமானுக்குரியது, இது போல் உங்கள் இஷ்ட தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அவங்கள நினச்சும் நீங்கள் இந்த நேரத்தில் வந்துட்டு மந்திரங்கள் வந்து சொல்லலாம். இல்லைன்னா மெடிடேஷன் வந்து பண்ணலாம். இப்போ பீரியட்ஸ் டைமில் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டால், இப்போ விளக்கு வந்து நம்ம ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் முழுவதும் அந்த விளக்கினுடைய ஒளியில தான் போகும், மற்ற பக்கம் சிந்தனைகள் போகாது. அதுக்காக தான் தீபம் ஏற்றுவது. இப்போ நீங்கள் பூஜை அறையில் ஏற்றலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஹாலில் உட்காந்து விளக்கேற்றி வச்சுருங்க. இல்லைங்க நான் அந்த டைமில் ஆஃபீஸில் இருப்பேன், மேலும் வீட்டுக்கு வந்துட்டுருப்பேன், ஏதாவது ஒரு பிஸியான டைமில் இருப்பேன், அப்போ என்னால் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் சொன்ன அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்கள். அது நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா நடக்க வேண்டும்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு அந்த இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்சதையும் நீங்கள் அந்த தண்ணீரை எடுத்து குடிச்சிருங்க.
கடவாய்ப்பல்லுக்கு இடையில் இந்த ஏலக்காயை நம்ம கடிச்சிட்டு நம்மளுடைய கோரிக்கையை முன் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை அப்படின்னே சொல்லலாம்.
ஏன்னா அந்த ஏலக்காய்க்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் மகாவிஷ்ணுக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காயை சொல்லலாம். அதனால் அவருக்கு உரிய நாளில் தான் இந்த அபிஜித் நட்சத்திரமும் வருது. அதனால் இந்த ஏலக்காய் வந்து இதில் யூஸ் பண்ணுறது பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியாகவும் இருக்குது. அதனால் பண கஷ்டம் நீங்கணுங்கிறதுக்காகவும் நம்ம ஏலக்காயை பயன்படுத்துறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏலக்காயை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படி இப்படி அப்படிங்கும்போது நான் வந்து உங்களுக்கு வேறு வேறு பரிகாரங்கள் அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். இப்போ இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.